சீருடையில் இருந்த பெண் காவலருக்கு சரமாரியாக அரிவாள் வெட்டி விழுந்த நிலையில் அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பெண் காவலரை வெட்டியது யார் என்பது குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses, apply now.
Kanchipuram அடுத்த சிறுகாவேரிப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் டில்லி ராணி. இவர் காஞ்சிபுரம் விஷ்ணு காஞ்சி காவல் நிலையத்தில் பெண் காவலராக பணிபுரிந்து வருகிறார். இவரது கணவர் மேகநாதன். இவர்கள் இருவருக்கும் கடந்த 2011ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. தற்போது இரு குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் நேற்று வழக்கம் போல் தனது பணியினை முடித்துவிட்டு காவல் நிலையத்தில் இருந்து டில்லி ராணி பிற்பகல் வேளையில் தனது வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். பெரிய காஞ்சிபுரம் சாலை பகுதியில் உள்ள இந்தியன் வங்கி அருகே வந்தபோது மர்ம நபர் ஒருவர் அவரை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கண் இமைக்கும் நேரத்தில் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சீருடையில் இருந்த பெண் காவலர் டில்லி ராணியை சரமாரியாக வெட்டி கொடூர தாக்குதலில் ஈடுபட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். எதிர்பாராத விதமாக நடந்த இந்த கொடூர தாக்குதலில் பெண் காவலர் டில்லி ராணியின் கை, கால் உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டு காயங்கள் ஏற்பட்டு இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்து விழுந்து உயிருக்கு போராடியுள்ளார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக இது குறித்து போலீசுக்கு தகவல் அளித்ததோடு 108 ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் பெண் காவலர் டில்லி ராணியை சிகிச்சைக்காக காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள பெண் காவலர் டில்லி ராணிக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த சிவகாஞ்சி போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டனர். டில்லி ராணியிடம் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் தனது கணவர் மேகநாதன் தான் இச்செயலை செய்ததாக பெண் காவலர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஆகையால் அவரது கணவரை முதலில் பிடித்து அவரிடம் விசாரணை மேற்கொள்ள போலீசார் திட்டமிட்டுள்ளனர். அவரை வலைவீசி போலீசார் தேடியும் வருகின்றனர். ஏற்கனவே கணவன் மனைவி இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். தனது இரு குழந்தைகளுடன் பெண் காவலர் தனியாக வாழ்ந்து வருகிறார். மேலும் விவாகரத்து கேட்டு காஞ்சிபுரம் நீதிமன்றத்தில் பெண் காவலர் மனுவும் தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் குடும்ப தகராறில் விவாகரத்து கேட்டு பிரிந்து வாழ்ந்து வரும் தனது மனைவியான பெண் காவலர் டில்லி ராணியை கணவர் மேகநாதன் தான் வெட்டியிருக்கக்கூடும் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். குடும்ப தகராறு காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சீருடையில் இருந்த பெண் காவலர் அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் காஞ்சிபுரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.